Thiruparankundram Murugan கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்ற மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவிற்கு எதிராக 144 தடை சட்டம் பிறப்பித்த மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மற்றும் மதுரை மாநகர ஆணையர் லோகநாதன் உள்ளிட்ட காவல்துறையினர், இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் யக்ன நாராயணன் ஆகியோர் நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாகவும் நீதிமன்றத்தை அவமதிக்கும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என மனுக்களை தாக்கல் செய்தனர். இருப்பினும் தடை உத்தரவு பிறப்பித்த மாவட்ட ஆட்சியர் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி GR Swaminathan உத்தரவிட்டார். நீதிமன்ற அவமதிப்பு செய்த அதிகாரிகள் மீது கோர்ட்டில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என நீதிபதி அதிரடி உத்தரவை பிறப்பித்ததால் வழக்கிலிருந்து தப்பிக்க பகிரங்க மன்னிப்பு கோரிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் கார்த்திகை தீபத்தை ஒட்டி தீபத்தூணில் விளக்கு ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என கோரி மதுரையைச் சேர்ந்த ரவிக்குமார் உள்ளிட்ட பலரும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதன் பேரில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தீபத்தூணில் விளக்கு ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் கோயிலில் விளக்கு ஏற்றப்படவில்லை. இதனால் மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன், திருப்பரங்குன்றம் கோயில் செயல் அலுவலர் யக்ன நாராயணன் உள்ளிட்டோர் மீதும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் அடிப்படையில் மீண்டும் தீபத்தூணில் விளக்கு ஏற்ற நீதிபதி GR Swaminathan உத்தரவிட்ட போதும் ஆட்சியர் பிரவீன்குமார் திருப்பரங்குன்றம் முழுவதும் 144 தடை உத்தரவு பிறப்பித்ததோடு விளக்கு ஏற்ற போராட்டம் நடத்தியவர்களை கைது செய்தனர். நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவிற்கு எதிராக ஆட்சித்தலைவர், காவல் ஆணையர் உள்ளிட்டோர் டிவிஷன் பெஞ்சில் தொடர்ந்த வழக்கும் மேல்முறையீட்டு மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவுகள் செல்லும், அவரது நீதிமன்றத்திலேயே ஆட்சித்தலைவர் உள்ளிட்டோர் ஆஜராகி மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் அதிரடி உத்தரவை பிறப்பித்தனர். இதனால் தலைமை செயலாளர் முருகானந்தம், சட்டம் ஒழுங்கு கூடுதல் DGPயாக இருந்த டேவிட்சன் ஆசீர்வாதம் ஆகியோர் வீடியோ காணொலி மூலமும் மதுரை மாவட்ட ஆட்சியர், காவல் ஆணையர், கோயில் செயல் அலுவலர் உள்ளிட்டோர் கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகினர். இதன் பின்னர் கடந்த ஜனவரி 9ஆம் தேதி இதே வழக்கு தொடர்பாக நடந்த விசாரணையில் நீதிபதி பிறப்பித்த உத்தரவிற்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பித்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மதுரை மாநகர காவல் ஆணையர், கோயில் செயல் அலுவலர் மீது ஏன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யக்கூடாது என கேள்வி எழுப்பியிருந்தார். இதைத் தொடர்ந்து தலைமை செயலாளர் சார்பில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. கோயிலில் விளக்கு ஏற்றக்கூடாது என அமைச்சர் சேகர் பாபு உத்தரவிட்டாரா என கோயில் செயல் அலுவலரிடம் நீதிபதி சுவாமிநாதன் கேட்டார். மேலும் தீபத்தூணில் விளக்கு ஏற்றும் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாததற்கு வருத்தம் தெரிவித்து கடிதம் கொடுக்கவில்லை.
எனவே அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டுகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஏன் தொடரக்கூடாது என அதிகாரிகள் தரப்பில் விளக்கம் அளிக்க வேண்டும். மேலும் தகுந்த காரணம் தெரிவிக்காவிட்டால் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என்றும் கூறி வழக்கை பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். இந்த வழக்கு நேற்று முன்தினம் நீதிபதி சுவாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்காக மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், மதுரை போலீஸ் கமிஷனர் லோகநாதன், துணை கமிஷனர் இனிகோ திவ்யன், கோயில் செயல் அலுவலர் யக்னன் நாராயணன் ஆகியோர் ஆஜராகினர். அப்போது மனுதாரர் ரவிக்குமார் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அரசு பாண்டி, நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத கலெக்டர், காவல் ஆணையர் உள்ளிட்ட காவல் அதிகாரிகள், கோயில் செயல் அலுவலர், சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்த டேவிட்சன் ஆசீர்வாதம் உள்ளிட்டோர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என மனு தாக்கல் செய்தார். அரசின் சார்பில் ஆஜரான உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கிரி, நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றக்கூடாது என்பது அரசுக்கு நோக்கமல்ல, இந்து முஸ்லிம்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும் நோக்கத்தில்தான் இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. மனுதாரர்கள் தீபம் ஏற்ற வந்தபோது அதிக கூட்டம் வந்தது. உளவுத்துறை தகவல் அடிப்படையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கவே தடை உத்தரவு போடப்பட்டது. நீதிமன்ற உத்தரவை வேண்டுமென்றே மீறவில்லை. நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற முடியாததற்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறோம். இந்த சூழ்நிலையை விளக்கி ஆட்சியர், காவல் ஆணையர், கோயில் செயல் அலுவலர் சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். உடனே ஜனவரி 6ஆம் தேதி இரு நீதிபதிகள் அமர்வு பிறப்பித்த உத்தரவிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதா என நீதிபதி சுவாமிநாதன் கேட்டார். இதுவரை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படவில்லை என கூறினார். அரசு தரப்பில் வருத்தம் தெரிவித்ததை பதிவு செய்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என வழக்கறிஞர் கிரி கோரிக்கை வைத்தார். உடனே நீதிபதி சுவாமிநாதன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தொடர்புடைய அதிகாரிகள் விசாரணைக்கு வந்தபோது சிரித்தபடியே நீதிமன்றத்திற்குள் வந்த புகைப்படம் பத்திரிகைகளில் வெளியாகி உள்ளது. இதுபோன்ற வழக்குகளில் நீதிமன்றத்தில் ஆஜராக வரும்போது நீதிமன்றத்தில் விதிகளை பின்பற்ற வேண்டும். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நீதிமன்றம் என்ன செய்துவிடும் என நினைத்தது போல் உள்ளது என கூறியதுடன் நீதிமன்றத்திற்கு வந்த உதவி ஆணையர் சத்யபிரியாவிடம் உங்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என கேட்டார். உடனே வழக்கறிஞர் கிரி நடந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவிக்கிறோம் என கூறினார். இதன் பின்னர் நீதிபதி சுவாமிநாதன் அளித்த தீர்ப்பில் காவல் ஆணையர் லோகநாதன், துணை ஆணையர் இனிகோ திவ்யன், செயல் அலுவலர் யக்னன் நாராயணன் ஆகியோர் அடுத்த கட்ட விசாரணையில் இருந்து ஆஜராகவும் குற்றச்சாட்டுகளில் பதிவு செய்வதில் இருந்தும் விலக்கு அளிக்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார் வரும் மார்ச் 2ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தார். உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan தீபத்தூணில் விளக்கு ஏற்ற வேண்டும் என முதலில் உத்தரவிட்ட போதே குறிப்பிட்ட சிலரை அழைத்து சென்று விளக்கை ஏற்றியிருந்தால் இந்த அளவில் பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. ஆனால் சிறுபான்மை ஓட்டுகளை பறிபோகும் என குறிப்பிட்ட சில அதிகாரிகள் கொடுத்த ஆலோசனையால் நீதிமன்ற உத்தரவையும் மீறி 144 தடை உத்தரவு, கோயில் முன்பு போராட்டம் நடத்தியவர்களை கைது என அரசு எடுத்த நடவடிக்கைகளால் அரசின் மீது இந்துக்கள் கோபம் ஒட்டுமொத்தமாக திரும்பிய சூழ்நிலை நடந்தேறியுள்ளது.
இதன் உச்சகட்டமாக அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்படும் எனவும் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு அதிகாரிகளை பீதிக்குள்ளாக்கியது. மேலும் தீபத்தூணில் விளக்கு ஏற்றுவது தொடர்பாக அரசு வழக்கறிஞர் தாக்கல் செய்த மனுக்களும் அரசுக்கு எதிராக இந்துக்களை ஒட்டுமொத்தமாக திசை திருப்பிவிட்டது. இந்த வழக்கில் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தால் கண்டிப்பாக சிறைக்கு செல்ல நேரிட்டிருக்கும். வேறு வழியில்லாமல் நீதிமன்றத்திலேயே நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாக அரசு தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டதால் ஆட்சியர், காவல் ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் சிறையிலிருந்து தப்பினர். குறிப்பிட்ட சிலரது யோசனையால் ஒட்டுமொத்த அரசுக்கே கெட்ட பெயரை வாங்கி தந்ததோடு பெரும்பான்மை மக்கள் ஓட்டுகளை பறிகொடுக்க நேரிட்டுள்ளது. முதல்வர் இது பற்றி விசாரித்து அரசுக்கு தவறான தகவல்களை கொடுத்த அதிகாரிகள் மற்றும் சட்ட நிபுணர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் இந்த பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்து இரு சமூக மக்களின் நல்லிணக்கத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்றனர் பொதுமக்கள்.